அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சிலந்தி நாயகம், சரியா? ஏன்னா இது இந்த காய் பூ நீல நிறத்துலையும் இருக்கும், வெள்ளை நிறத்துலையும் இருக்கும். அந்த காய் காய் ஒன்று இருக்கும், அது வெடித்து சிதறும். அந்த காய் இல்லை, மொக்கு இப்படியே தான் இருக்கும், சரியா? இலை இப்படி இருக்கும். முழு செடியும் இப்படியே காட்டுறேன். இது இலையை நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் சிலந்தி நாயகம். சிலந்தி நாயகம் நகைச்சுத்து வந்துருச்சுன்னுட்டு எல்லாரும் கஷ்டப்பட்டுட்ருப்பீங்க. நகைச்சுத்து வந்துருச்சுன்னா அதை எப்படி உடைக்க வைக்கிறது, என்ன எப்படி சீல் இல்லாமல் உடச்சி எடுத்து ஆற வைக்கிறதுன்னு. இதுக்கு ஒன்றும் தேவையில்லை. இந்த இலையை எடுத்துக்கோங்க. இலையை எடுத்து தண்ணி விடாமல் நல்லா அரைச்சிட்டு அது மேலே வச்சு க கட்டுங்க. கட்டினீங்கன்னாக்கா அந்த கட்டினீங்கன்னாக்கா அந்த கட்டி உடஞ்சிரும். இதை ரெண்டு மூணு நாளைக்கு கட்டணும். கட்டிட்டு வந்தீங்கன்னாக்கா அந்த கட்டி உடஞ்சி அந்த சீல் அந்த ரத்தம் எல்லாத்தையுமே வெளியேற்றிரும். நகைச்சுத்தும் உடனே மறைஞ்சிரும். நன்றி. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.